நம்மக்கிட்ட இருக்கிற டேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டேட்டை வந்து எப்படி டே, மந்த்து, இயர்னு சொல்லி தனித்தனியாக வந்து காலமில் எப்படி கொண்டு வரதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ரெண்டு மெத்தட் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து day function, month function, year function வந்து யூஸ் பண்ணி தனியாக வந்து காலமில் கொண்டு வர்றது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு மேக்ரோஸ் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஈக்குவல் டு போட்டுக்கிறேன், டே ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறேன். இப்போது இந்த டேட்டை செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் பேக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு டே தனியாக வந்து இந்த காலமில் கிடச்சிருச்சு. ஸோ இதே மாதிரி நான் வந்து இங்கே மந்த் ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து எனக்கு மந்த் வந்து கிடச்சிருச்சு. இப்போ இங்கே வந்து இயர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இயர் வந்து எனக்கு செப்பரேட்டாக வந்துருச்சு. ஸோ இது வந்து ஓகே. பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மூணு டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக யூஸ் பண்ணும்போது நமக்கு டைம் நிறையா செலவாகும். இதே இது நம்ம வந்து இதை மேக்ரோஸில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு சிங்கிள் கிளிக்கில் வந்துட்டு எல்லாமே அதுவே வந்து ஃபில் பண்ணி கொடுத்துரும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இந்த மேக்ரோவோட கோடு வந்து காப்பி பண்ணி வச்சுருக்கேன். இந்த கோடு வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து டவுன்லோட் லிங்க் தரேன். நம்மளுடைய வெப்சைட்டில் நீங்கள் வந்து இதை காப்பி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு காப்பி கொடுத்துட்றேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டெவலப்பர் ஆப்ஷன் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை கிளிக் பண்ணுங்கள். விஷுவல் பேசிக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டயலாக் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். உங்ககிட்ட இந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு ஆல்ட்டு எஃப் லெவன் கொடுங்க, அப்படின்னாலும் இந்த டயலாக் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். என்னோடய சிஸ்டத்தில் வந்து ஆல்ட்டுக்கு இப்போ ஒர்க் ஆகலை, அது என்னன்னு செக் பண்ணணும். ஸோ அதனால் நான் வந்து இங்கே டெவலப்பரில் போயிட்டு இந்த விஷுவல் பேசிக் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் நார்மலாக வந்து ஆல்ட்டு எஃப் லெவன் கொடுத்தாலே இந்த இது ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து ஜஸ்ட்டு இன்சர்ட்டில் போகிறேன். இன்சர்ட்டில் போய் மாடியூல் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பிளாங்க் வேர்டு டாக்குமெண்ட் மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நம்ம காப்பி பண்ணி வச்சுருக்கிற இந்த கோடை வந்து எடுத்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு ஸோ பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதை ஃபுல்லாக டெலீட் பண்ணிடுறேன். இது இப்போ நமக்கு தேவையில்லை, ஏன்னா நம்ம வந்து மேக்ரோ வந்து ரன் பண்ண போகிறோம். ஸோ இதை டெலீட் பண்ணிடுறேன். இப்போது நமக்கு இங்கேருந்து இது வரைக்கும் செலக்ட் பண்ணணும். ஸோ இந்த காலமில் இருக்கிற டேட்டா ஃபுல்லாக இங்கே வந்து நமக்கு தனித்தனியாக டே, மந்த் அந்த மாதிரி வேணும். ஸோ இதை செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு வந்து இந்த ரன் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரன் பட்டன் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வித்தின் அ செகண்ட் வந்து எனக்கு எல்லாமே வந்து தனித்தனியாக கிடச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த மேக்ரோ மட்டும் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் இங்கே வந்து ஒரு பட்டனில் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதும், என்ன டேட்டா இருந்தாலும் ஜஸ்ட்டு வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.